உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
வணக்கம். இன்றைய செய்திகளோடு நான் ஜீவன். அல் ஜசீரா எழுப்பிய பத்தாலந்த அறிக்கை அமைச்சரவைக்கு வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் அல் ஜசீரா தொலைக்காட்சி சேனலுக்கு அளித்த பேட்டியில் மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்த பட்டாலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். எண்பதுகளின் பிற்பகுதியிலும் தொன்னூறுகளின் முற்பகுதியிலும் மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபி நடத்திய ஆயுத போராட்டத்தின் போது களனி தொகுதியில் உள்ள அரசாங்க குடியிருப்பு வளாகத்தில் இயங்கிய பத்தலந்த இராணுவ முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதிகள் மீதான சித்திரவதைகள் மற்றும் சட்டவிரோத கொலைகள் குறித்து அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. பின்னர் இது குறித்து விசாரிக்க சந்திரிகா பண்டாரநாயக்க அரசாங்கத்தில் ஒரு ஆணையம் நியமிக்கப்பட்டது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதியுடன் நடந்த பேட்டியில் அல் ஜசீரா ஊடகவியலாளர் மெஹ்தி ஹசன் இந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பாக அல் ஜசீரா சுமத்திய குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்தார். இருப்பினும் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து அவர் எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் இன்று நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் இது குறித்து விவாதித்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது. அதானி வெளியேறியதால் மோடி கோபத்தில், அதனால்தான் மோடி திடீரென இலங்கைக்கு வருவதாக தகவல். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் இலங்கைக்கு வர திட்டமிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய பயணத்தின் போது விடுக்கப்பட்ட அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் இலங்கைக்கு வர உள்ளார் என தெரிவிக்கப்பட்டாலும் அதானி விவகாரம் அவசர வருகைக்கு காரணம் என சில ஊகங்கள் வெளியாகியுள்ளன. மோடியின் நெருங்கிய நண்பரான இந்தியாவின் அதானிக்கு சொந்தமான அதானி நிறுவனம் மன்னார் மின் உற்பத்தி நிலைய திட்டத்தையும் ரத்து செய்த பின்னணியில் இந்த பயணம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் மின் உற்பத்தி திட்டம் உண்மையில் ரத்து செய்யப்படுகிறதா என்பதை அறிவிக்குமாறு எரிசக்தி அமைச்சகம் விடுத்த அறிவிப்புக்கு வியாழக்கிழமை வரை அதானி நிறுவனம் பதில் அளிக்கவில்லை. அதனிடையே கடந்த புதன்கிழமை இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருவார் என அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பு வெளியான இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இலங்கையில் உள்ள இந்திய உயர் ஆணையர் மற்றும் துணை உயர் ஆணையர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க வந்தனர். சுமார் இரண்டு மணி நேரம் மூன்று பேரும் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மற்ற நாட்களில் இந்திய பிரதிநிதிகள் வரும்போது முன்னாள் ஜனாதிபதியின் நெருங்கிய நண்பரான சாகல ரத்நாயக்கவும் கலந்து கொள்வார். ஆனால் அவர் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் இந்திய அரசு இடையே ஜனாதிபதியாக கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை முன்னெடுத்துச் செல்வது மற்றும் திருகோணமலையில் எண்ணெய் குழாய்கள் குறித்தும் இந்த விவாதத்தில் விவாதிக்கப்பட்டது.
கடந்த வாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதுடெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இரண்டு முறை சந்தித்தார். அங்கு அதானி திட்டத்தை நிறுத்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து பிரதமர் ஆழ்ந்த கவலையுடன் பேசினார். இந்திய அரசு அதிகாரிகளும் அது குறித்து ஆழ்ந்த கவலையுடன் பேசினர். இந்திய பயணத்தை முடித்துவிட்டு நாடு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல் அலுவலகத்திற்கு வந்ததும் மோடியின் சந்திப்பு குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டனர். வீட்டிற்கு வந்து கவனித்து இலங்கைக்கு சென்று முதுகை காட்டுவது போல் அரசாங்கம் செயல்பட்டதாக இந்தியா நினைக்கிறது. நல்ல பதில் இல்லை. மீதமுள்ள பணிகளை முடிக்க இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகிறார். ஆனால் மோடியின் பயணம் குறித்து அரசு அதிகம் பேசவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நூற்றி ஐம்பது ரேஞ்ச் ரோவர்கள் இறக்குமதியாக உள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து மிக உயர்ந்த ரக வாகனமாக கருதப்படும் புதிய ரேஞ்ச் ரோவர் கார்களுக்கு பெரும் தேவை ஏற்பட்டுள்ளது. தற்போது சுமார் நூற்றி ஐம்பது ரேஞ்ச் ரோவர் கார்களுக்கு ஓர்டர் வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதி சொகுசு பிரிவில் உள்ள ரேஞ்ச் ரோவர் காரின் விலை தற்போது சுமார் நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் ஆகும். தற்போது முகவர் நிறுவனங்களால் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் ஓர்டர் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அந்த வாகனங்கள் மே மாத இறுதியில் அல்லது ஜூன் மாத தொடக்கத்தில் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்படும். முரளிதரன் இலவசமாக நிலம் பிடித்த விவகாரம் இந்தியாவில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இலங்கை கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரனின் நிறுவனமான சிலோன் பெவரேஜஸுக்கு இருபத்தைந்து ஏக்கர் நிலம் இலவசமாக ஒதுக்கியது தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் அரசு சனிக்கிழமை சர்ச்சையை எதிர்கொண்டது. பஞ்சாபை ஒட்டிய கத்துவா மாவட்டத்தில் உள்ள பக்தாலி தொழில்துறை பூங்காவில் அலுமினிய கேனே உற்பத்தி மற்றும் பானங்கள் நிரப்பும் பிரிவை அமைக்க நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக ரூபா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி முதலீடு செய்யப்பட்டுள்ளன. நில ஒப்பந்தம் குறித்து விளக்கம் கேட்டு C P M M L A Mohammed Yusuf Tarigami சட்டசபையில் கேள்வி எழுப்பியதை அடுத்து இந்த பிரச்சினை எழுந்தது. இருப்பினும் விவசாய அமைச்சர் ஜாவீத் அகமது தார் கேள்வி எழுப்பிய போது முரளிதரனின் நிறுவனத்திற்கு நிலம் ஒதுக்கியது பற்றி தனக்கு தெரியாது என்று ஒப்புக்கொண்டார். முன்னூற்றி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட ஜம்மு காஷ்மீர் தொழில்துறை கொள்கையின் ஒரு பகுதியாகவே சிலோன் பெவரேஜஸுக்கு இருபத்தைந்து ஏக்கர் நிலம் இலவசமாக வழங்கப்பட்டதாக செய்திகள் வெளியானதை அடுத்து சர்ச்சை ஏற்பட்டது. குறிப்பாக நிலத்திற்கு உரிமை கோருபவர்கள் மற்றும் திட்டத்திற்காக இடம் ஒதுக்குவதற்காக வெளியேற்றப்பட்டவர்கள் மத்தியில் நடந்த நில ஒதுக்கீடு உள்ளூர் மக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளன. முரளிதரனின் நிறுவனம் ஏற்கனவே கர்நாடக மாநிலத்தில் ஒரு தொழிற்சாலையை நடத்தி வருகிறது. இப்போது ஜம்மு காஷ்மீருக்கு விரிவுபடுத்த முயற்சிக்கிறது. நிலத்திற்கான குத்தகை ஒப்பந்தம் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் திகதி கையெழுத்திடப்பட்டதாக கூறப்படுகிறது.
சிலோன் பெவரேஜஸ் இலங்கையின் மிகப்பெரிய பானங்களை பதப்படுத்தும், நிரப்பும் மற்றும் ஏற்றுமதி செய்யும் நிறுவனமாகும். இது கோகா கோலா மற்றும் நெஸ்லே போன்ற முக்கிய சர்வதேச வாடிக்கையாளர்களுக்கு ஒப்பந்த நிரப்புதல் சேவைகளை வழங்குகிறது. கத்துவா மாவட்டம் பஞ்சாப் மற்றும் இமாச்சல பிரதேசத்திற்கு அருகில் இருப்பதால் பல தொழில்துறை திட்டங்களுக்கு மையமாக இது மாறியுள்ளது. முன்னூற்றி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்ட பின்னர் ஜம்மு காஷ்மீரில் நில ஒதுக்கீடு குறித்து கேள்விகள் எழுப்பப்படுவது இது முதல் முறை அல்ல. இருப்பினும் முரளிதரன் போன்ற ஒரு உயர்மட்ட வெளிநாட்டு பிரமுகர் சம்பந்தப்பட்டிருப்பது தற்போதைய விவாதத்திற்கு புதிய சிக்கல்களை சேர்த்துள்ளது. கல்முனையில் டாக்டர் ரைஸ் தலைமையில் வளரும் புதியதொரு தீவிரவாதக் குழு கண்காணிக்க ஆரம்பித்துள்ளது புலனாய்வுத்துறை. கிழக்கு கல்முனையை மையமாக கொண்டு செயல்படும் தீவிரவாத மதக்குழு டாக்டர் ரைஸ் என்பவரின் தலைமையில் செயல்படுவதாக உளவுத்துறை உள்ளிட்ட நாட்டின் பாதுகாப்பு பிரிவுகள் கண்டறிந்துள்ளன. இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு முற்றிலும் மாறுபட்ட அவர் உருவாக்கிய கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் இந்த தீவிரவாத கருத்துக்களை கொண்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இஸ்லாமியர்களின் ஆன்மீக தலைவர் நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்திற்கு ஏற்ப இஸ்லாமிய மக்கள் வாழ வேண்டும் என்றும், அதன்படி தலையில் அணியும் தொப்பிக்கு பதிலாக சடாமுடி அணிவது, பிரச்சனைகளை தீர்க்க போலீசுக்கு செல்லாமல் மத தலைமையை நாடி தீர்வு காண்பது, தற்போது மக்கள் அணியும் உடைகளை மாற்றுவது உள்ளிட்ட பல விஷயங்களை அவர் மாற்றி வருவதாக இஸ்லாமிய மத தலைவர்கள் பாதுகாப்பு பிரிவினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இது இஸ்லாமிய பிரிவாக நடத்தப்படாமல் மூன்று மாடி வீட்டில் கீழ்த்தளத்தில் மிகவும் ரகசியமாக மத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தற்போது எண்பது முதல் நூறு வரையிலான ஆதரவாளர்கள் அவருக்கு இருப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து ஜனாதிபதிக்கும் சமீபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு இந்த அமைப்பு குறித்து சிறப்பு விசாரணை நடத்தப்படும் என பாதுகாப்பு பிரிவுகள் கூறுகின்றன. அனுர இருக்கும் வரை அர்ஜுன மகேந்திரனின் முடிக்கு கூட தீங்கு நேராது, சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. அனுர ஜனாதிபதியாக இருக்கும் வரை அர்ஜுன மகேந்திரனின் முடிக்கு கூட தீங்கு நேராது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். வரவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஹோமாகம தேர்தல் செயல்பாட்டு மையத்தை அமைப்பது மற்றும் உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர் குழுவை அறிமுகப்படுத்துவதற்காக ஹோமகாமாவில் நடைபெற்ற கூட்டத்திலேயே சம்பிக்க ரணவக்க இவ்வாறு கூறினார். ஒரு வெசாக் அட்டையை அச்சிட்டதற்காக பியங்கர ஜெயரத்ன கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய வங்கி கொள்ளையில் அர்ஜுன மகேந்திரனை கொண்டு வருவோம் என்று கூறியும் கொண்டு வரவில்லை. தேசபந்து கைது செய்யப்படவில்லை. அவர் பின்னால் டிரான் அலஸ் இருக்கிறார். அனூர திசாநாயக்க டிரான் அலஸை தொடமாட்டார். ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களை விமர்சிப்பதற்கு பதிலாக அல் ஜசீரா சம்பவம் போன்ற விஷயங்களிலிருந்து பிரச்சார ஆதாயத்தை பெறுவதற்கு பதிலாக அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சரியான சட்டங்களை இயற்றி குற்றஞ்சாட்டிய குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க அங்கு தெரிவித்தார்.
நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் யாழ்ப்பாணம் மற்றும் இந்தியாவின் திருச்சி இடையே நேரடி விமான சேவை. இந்தியாவின் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் மார்ச் முப்பது முதல் யாழ்ப்பாணம் மற்றும் திருச்சி இடையே புதிய விமான சேவையை தொடங்க திட்டமிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் திருச்சி இடையே நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் நேரடி விமான சேவையை தொடங்குகிறது. இதற்கு முன்பு ஏஆர் சிலோன் இந்த விமான சேவையை இயக்கியது. இண்டிகோ நிறுவனம் தொடங்கும் இந்த நேரடி விமான சேவை தினமும் இயக்கப்படும் என அந்நிறுவனத்தின் உலகளாவிய விற்பனை தலைவர் வினய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். வணிகம் மற்றும் மத சுற்றுலாக்களுக்கு இந்த விமான வழித்தடம் பிரபலமாக உள்ளது. நேரடி விமான சேவை தினமும் இயக்கப்படுவது இரு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று மல்ஹோத்ரா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அதிக விமான சேவைகளை இயக்கும் நிறுவனமும் இண்டிகோ தான் என்று அந்நிறுவனம் சுட்டிக்காட்டுகிறது. இத்தோடு காலை செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மாலை செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமையட்டும். நான் உங்கள் ஜீவன்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.